செவ்வாய்க்கிழமைகளில் மக்கள் கோடி அற்புதரை தேடி ஓடி வருவது வழக்கம். செவ்வாய்க்கிழமைகளில் மக்கள் கோடி அற்புதரை தேடி ஓடி வருவது வழக்கம். வாடிய முகத்தோடு தம்மை தேடி வரும் மக்களுக்கு பற்பல அற்புதங்களை வாரி வழங்குவதே கோடி அற்புதரின் பழக்கம். செவ்வாய்க்கிழமைகளில் மக்கள் கோடி அற்புதரை தேடி ஓடி வருவது வழக்கம். வாடிய முகத்தோடு தம்மை தேடி வரும் மக்களுக்கு பற்பல அற்புதங்களை வாரி வழங்குவதே கோடி அற்புதரின் பழக்கம். போர்த்துக்கல் கத்தோலிக்க விசுவாசத்தை கட்டி காப்பதில் ஒரு கெட்டிக்கார குட்டி நாடு. போர்த்துக்கல் கத்தோலிக்க விசுவாசத்தை கட்டி காப்பதில் ஒரு கெட்டிக்கார குட்டி நாடு. அந்த நாட்டில்தான் இருக்கிறது அந்தோணியார் என்ற நம் கட்டி தங்கத்தின் வீடு. போர்த்துக்கல் கத்தோலிக்க விசுவாசத்தை கட்டி காப்பதில் ஒரு கெட்டிக்கார குட்டி நாடு. அந்த நாட்டில்தான் இருக்கிறது அந்தோணியார் என்ற நம் கட்டி தங்கத்தின் வீடு. திசை தெரியாமல் துன்பக் கடலில் துடிப்பவர்களுக்கு நம் அந்தோணியார் ஒரு கலங்கரை விளக்கு. திசை தெரியாமல் துன்பக் கடலில் துடிப்பவர்களுக்கு நம் அந்தோணியார் ஒரு கலங்கரை விளக்கு. நம் அந்தோணியாரை பதுவை பதியர் என்று அழைத்து மகிழ்வதே உலகினர் வழக்கு. திசை தெரியாமல் துன்பக் கடலில் துடிப்பவர்களுக்கு நம் அந்தோணியார் ஒரு கலங்கரை விளக்கு. நம் அந்தோணியாரை பதுவை பதியர் என்று அழைத்து மகிழ்வதே உலகினர் வழக்கு. இறைவார்த்தை இன்னும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது நம் அந்தோணியாரின் நாக்கை. இறை வார்த்தை இன்னும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது அந்தோணியாரின் நாக்கை. நம் பதுவை பது அந்தோணியார் தன் நாக்கு மூலந்தானே போதித்தார் இறைவாக்கை. அந்தோணியார் இறைவார்த்தையை போதிப்பதில் உச்சந்தொட்டார். அந்தோணியார் இறைவார்த்தையை போதிப்பதில் உச்சந்தொட்டார். தன் போதனையில் மிச்சத்தை கடல் மச்சத்திற்கும் இட்டார். அந்தோணியார் இறைவார்த்தையை போதிப்பதில் உச்சந்தொட்டார். தன் போதனையில் மிச்சத்தை கடல் மச்சத்திற்கும் இட்டார். அந்தோணியாரின் போதனையை கேட்டு கடல் மீன்களும் புள்ளி மான்களைப் போல துள்ளி குதித்தது. அந்தோணியாரின் போதனையை கேட்டு கடல் மீன்களும் புள்ளி மான்களைப் போல துள்ளி குதித்தது. அந்தோணியாரின் நாவோ கடல் மீன்கள் மீது இறை வார்த்தையை அள்ளி தெளித்தது. அந்தோணியாரின் போதனையை கேட்டு கடல் மீன்களும் புள்ளி மான்களைப் போல துள்ளி குதித்தது. அந்தோணியாரின் நாவோ கடல் மீன்கள் மீது இறை வார்த்தையை அள்ளி தெளித்தது.
அந்தோணியாரின் இன்னும் பல புதுமைகள் ஏட்டுக்கு வராமல் உலக நாடெங்கும் உலாவுகிறது நிலாவைப் போல. அந்தோணியார் இன்னும் பல புதுமைகள் ஏட்டுக்கு வராமல் உலக நாடெங்கும் உலாவுகிறது நிலாவைப் போல. பதுவை பதியரின் வாழ்க்கை வரலாறு மிக மிக சுவையானது வேர்பலாவைப் போல. அந்தோணியாரின் இன்னும் பல புதுமைகள் ஏட்டுக்கு வராமல் உலக நாடெங்கும் உலாவுகிறது நிலாவைப் போல. பதுவை பதியரின் வாழ்க்கை வரலாறு மிக மிக சுவையானது வேர்பலாவைப் போல. குழந்தை இயேசுவோ மக்களுக்கு வரங்களை தரத்தான் அந்தோணியாரின் கரங்களுக்கு வந்தார். குழந்தை இயேசுவோ மக்களுக்கு வரங்களை தரத்தான் அந்தோணியாரின் கரங்களுக்கு வந்தார். அந்தோணியார் குழந்தை இயேசுவிடம் வரங்களை வாங்கித்தான் நமக்கு தன் கரங்களால் தந்தார். குழந்தை இயேசுவோ மக்களுக்கு வரங்களை தரத்தான் அந்தோணியாரின் கரங்களுக்கு வந்தார். அந்தோணியார் குழந்தை இயேசுவிடம் வரங்களை வாங்கித்தான் நமக்கு தன் கரங்களால் தந்தார்.